வணக்கம் நண்பர்களே, இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் வந்து சிஎன்ஜி கார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து கார்கள் பற்றியும், அதே மாதிரி இந்த ஒரு காரை ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து ஃபெஸ்டிவல் டைமில் வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கே அந்த பிராண்ட் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்களாம். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன சேல் ஆகிட்டு இருந்துச்சு, அது எந்த கார், ஏன் வந்து இவ்வளோ கம்மியாக சேல் ஆகுது அப்படிங்கிறத பற்றியும், ஃபைனலாக வந்து இந்த ஒரு காரை வச்சு எப்படியாச்சும் டாட்டா பஞ்ச் காரை வந்து பீட் பண்ணிடணும், மேலே வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஹுண்டாய் எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஃபெஸ்டிவல் டைமில் கார்களோட விலை குறைந்த போதிலுமே கூட பெருசாக வந்து ஹுண்டாய் நிறுவனத்தால் டச் பண்ணவே முடியலை. அந்த ஒரு உயரத்தில் வந்து பஞ்சு கார் வந்திருக்கு. இன்னொரு புறம் வந்து மைக்ரோ எஸ்யூவி மற்றும் காம்பாக்ட் எஸ்யூவி அந்த ஒரு செக்மெண்ட்டில் அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்க கார் வந்து எது, அதுவும் வந்து ஃபெஸ்டிவல் டைமில் அதிகமாக சேலான கார் எது அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து கார்கள் பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்கக்கூடிய சிஎன்ஜி கார்கள். இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல மாருதியில் ஷிஃப்ட் கார் வந்திருக்கு. ஹேஷ்பேக் கார்களே அதிகமான பேர் வந்து விரும்பக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரு. நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும், கேபின் ஸ்பேஸ் வந்து நல்லாயிருக்கும். இந்த காரில் one point two litre three cylinder petrol engine வந்து கொடுக்குறாங்க. எழுபது பிஎஸ் பவரையும் நூற்றி ரெண்டு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அஞ்சு ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ்னு பார்த்தோன்னா ஏழு புள்ளி நாற்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து எட்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் வந்து இருக்குது. ஹேஷ்பேக் கார்களே ஓரளவுக்கு ப்ரீமியம் டச் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கார் வந்து ஷிஃப்ட்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல ஹுண்டாய் நிறுவனத்தில் வரக்கூடிய கிராண்ட் ஐ டென் நியோஸ் கார் வந்து இருக்குது. இந்த காரை பற்றி சொல்லணும்னா இதுவுமே வந்து ஒரு ஹேஷ்பேக்லேயே ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக் கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு கார் தான். இன்டீரியர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ப்ரீமியம் ஃபீல் நமக்கு வந்து கிடைக்கும். ஹைவேலலாம் ரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்துருக்கும். ஹுண்டாய் நிறுவனத்தில் ஒரு அஃபோர்டபுளான காரு. சிஎன்ஜின்னு பார்த்தாலுமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து கிடச்சிட்ருக்கு. இந்த காரில் வந்து one point two litre petrol engine வந்து கொடுக்குறாங்க. அறுபத்தி ஒன்பது பிஎஸ் பவரையும் தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ரெண்டு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அஞ்சு ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் ஏழு புள்ளி பதினேழு லட்சத்துலேருந்து ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல டாட்டாவில் டியாகோ கார் வந்திருக்கு. டியாகோவுமே ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கிடைக்கக்கூடிய முக்கியமான ஒரு டாட்டா காரு. நல்ல ஒரு சாலிட் பா பாடி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ராக்டிக்கல் பேக்கேஜாக நல்ல இடவசதி வந்து இருக்கும், நல்ல பர்ஃபார்மன்ஸும் இருக்கும். சேம் டைம் வந்து நல்லா சேஃப்டியாகவும் சேஃப்டி வைஸும் நல்லா இருக்க மாதிரி தான் டாடா மோட்டார்ஸ் வந்து இந்த காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த காரில் one point two litre petrol engine கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் வந்து வருது. சேம் டைம் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனும் இந்த காரில் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து கொடுக்குறாங்க. எழுபத்தி மூணு பிஎஸ் பவரையும் தொண்ணூற்றி அஞ்சு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருந்தாலுமே கூட ஏஎம்டி ஆப்ஷன் வந்து இந்த காரில் டாடா மோட்டார்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சத்துலேருந்து ஏழு புள்ளி எண்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல மாருதியில் வேகனார் கார் வந்திருக்கு. ஒரு பாக்ஸி டைப்பில் இருக்கும், சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற ஒரு காரு. மெயின்டெனன்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். ரீசேல் வேல்யூவும் இந்த காருக்கு வந்து அதிகம். இந்த காரில் வந்து one one litre petrol engine வந்து கொடுக்குறாங்க.
ஐம்பத்தி ஏழு பிஎஸ் பவரையும் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. அஞ்சு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சத்தில் ஆரம்பித்து ஆறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் வந்து இருக்குது. இந்த லிஸ்ட்டில் வந்து முதல் இடத்துல மாருதியில் எஸ்பிரஸோ கார் வந்து இருக்குது. நம்ம பார்த்த கார்கள்லேயே ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய அஃபோர்டபுளான ஒரு சிஎன்ஜி கார் வந்து இந்த கார் தான். நல்ல ஒரு டாலான ஹேஷ்பேக்கு, காம்படேட்டர்ஸோட மற்ற கார்களோட கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு சீட்டிங் பொசிஷன் வந்து கொஞ்சம் ஹையாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற ஒரு காரு, சின்ன இடத்துல நம்மளால் ஈஸியாக வந்து பார்க் பண்ண முடியும். இந்த காரில் வந்து one point zero litre dual jet engine வந்து கொடுக்குறாங்க. ஐம்பத்தி ஏழு பிஎஸ் பவரையும் எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் பார்த்தோம்னா நாலு புள்ளி அறுபத்தி ரெண்டு லட்சத்தில் ஆரம்பித்து அஞ்சு புள்ளி பன்னெண்டு லட்சம் ரூபாய் விலையில் இந்த கார் வந்து விற்பனையில் இருக்குது. அடுத்த அப்டேட், கடந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து ரெண்டு பேர் வந்து வாங்கியிருக்காங்க. சிட்ரியா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சி ஃபைவ் ஏர் கிராஸ் அப்படிங்கிற ஒரு காரை தான் வந்து வாங்கியிருக்காங்க. சிட்ரியா நிறுவனத்தில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் நல்ல வரவேற்பு எந்த காருக்கு கிடை கிடச்சிட்ருக்கு அப்படின்னா என்ட்ரி லெவல் காரான சி த்ரீக்கு தான். ஏன்னா கடந்த அக்டோபரில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அதில் அந்த சி த்ரீ காருக்கு தான் அதிகமான வரவேற்பு. சி த்ரீ காரை மட்டும் எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அதே நேரம் வந்து C five Aircross car எடுத்துக்கிட்டோன்னா ரெண்டு பேர் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. அதுக்கே பிராண்ட் ஓரளவுக்கு வந்து சந்தோஷப்படுறாங்க. ரீசன் என்ன அப்படின்னா கடந்த ஒரு நாலு மாதமாக, அக்டோபருக்கு முன்னாடி நாலு மாதமாக இந்த காரை யாருமே வாங்கலை. இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி ப்ரைஸ் எல்லாம் குறைஞ்ச பிறகு ரெண்டு பேர் வந்து வாங்கியிருக்காங்க. ஜிஎஸ்டி விலை குறைஞ்சதுனால இந்த காரோட ப்ரைஸ் வந்து ரெண்டு புள்ளி அறுபத்தி ஏழு லட்சத்துக்கிட்ட வந்து கம்மியாக இருக்குது. முன்னாடி எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து முப்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சமாக இருந்துச்சு. இப்போ வந்து முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் எக்ஷோரூம் ப்ரைஸில் இந்த கார் வந்து கிடைக்குது. ரெண்டு லிட்டர் டீசல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. நூற்றி எழுபத்தி ஏழு பிஎஸ் பவரையும் நானூறு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். எட்டு ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. மைலேஜ் வந்து பதினேழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர்கிட்ட நமக்கு வந்து கிடைக்கும். ஃபுல்லாக எல்இடி லைட்டிங் வந்து கொடுக்குறாங்க. காருக்குள்ளே முப்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி நாலு சென்டிமீட்டரில் டிஎஃப்டி இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து வருது. இருபத்தஞ்சு புள்ளி நாலு சென்டிமீட்டரில் டிஜிட்டல் டச் ஸ்க்ரீன் வசதி வந்துடுது. பவர்டு டெயில்கேட் வசதி கொடுக்குறாங்க. ஐநூற்றி எண்பது லிட்டர் பூட் ஸ்பேஸ் வந்து வரும். பின்னாடி இருக்க சீட்டை வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணிக்க முடியும். அப்படி ஃபோல்ட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபது லிட்டர் கிட்ட நமக்கு வந்து பூட் ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். சன்ரூஃப் வசதி வந்து இருக்குது. சேஃப்டி ஃபீச்சர்ஸுமே இருக்குது. இருந்தாலுமே இந்த காரை வந்து பெருசாக வாங்குவதற்கு யாரும் வந்து ஆர்வம் காட்டலை. மேபி காரோட டிசைனை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா சேல்ஸ் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா டாடா பஞ்ச் காரை குறி வச்சு ஹுண்டாய் நிறுவனத்தில் Exter அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இந்த Exter காரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசெண்டாக வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. பட் இந்த ஃபெஸ்டிவல் டைமில் விலையெல்லாம் குறைஞ்சதுனால கண்டிப்பாக சேல் வந்து பத்தாயிரத்தை கிராஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஹுண்டாய் சைட்லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த முறையும் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ஆகிற மாதிரி தான் சேல் ஆயிருக்கு. அதுலேயும் வந்து கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து சேல்ஸ் வந்து இன்னுமே கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த Exter கார் வந்து ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் கேட்டகரியில் வந்து வரும். ஒரு மைக்ரோ எஸ்யூவி கேட்டகரிலையும் வந்து வரும். அதே மாதிரி நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காராகவும் வந்து இருக்குது. சின்ன காராக இருந்தாலுமே கூட நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து ஹுண்டாய் வந்து கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக் சன்ரூஃப், டுவெல் கேமராவோட வரக்கூடிய டேஷ் கேம், இருபது புள்ளி முப்பத்தி ரெண்டு centimetre touch screen infotainment system, digital instrumental cluster, tyre pressure monitoring system, automatic headlamp, electronic stability control, vehicle stability management இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து வருது. அதேமாதிரி ஸ்டாண்டர்டாகவே பார்த்தீங்கன்னா ஆறு ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. இருந்த போதிலுமே சேல்ஸ் வந்து கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ அதிகமாக விற்பனையான காம்பேக்ட் எஸ்யூவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பத்தாவது இடத்துல டொயோட்டா நிறுவனத்தில் வரக்கூடிய டெய்சர் கார் வந்துருக்கு. இந்த கார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபரில் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. அடுத்து ஒன்பதாவது இடத்துல ஸ்கோடா கைலாக் கார் வந்திருக்கு. கைலாக்குக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்ருக்கு. ஐயாயிரத்தி எழுபத்தி எட்டு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. அடுத்து எட்டாவது இடத்துல தான் Exter கார் வந்திருக்கு. Exter வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. பட் அதுவே கடந்த வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. அப்போ பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து விற்பனை சரிவை தான் சந்திச்சிருக்கு. மற்ற நிறுவன கார்களுக்கு விற்பனை வந்து வளர்ச்சி தான் ஆயிருக்கு, சரிவை சந்திக்கல. பட் இந்த காருக்கு வந்து சரிவை வந்து சந்திச்சிருக்கு. அதேமாதிரி ஏழாவது இடத்துல ஹுண்டாயில் வரக்கூடிய இன்னொரு காரான வென்யூ கார் வந்திருக்கு. பதினோராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு கார்கள் விற்பனை ஆயிருக்கு இந்த அக்டோபரில். கடந்த வருஷம் வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு கார்கள் விற்பனை ஆயிருந்துச்சு. இதுவுமே வளர்ச்சி தான். ஆறாவது இடத்துல பிரெஸ்ஸா கார் வந்திருக்கு. பிரெஸ்ஸா வந்து பன்னெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. இருபத்தி ஏழு சதவீதம் வந்து சரிவை சந்திச்சிருக்கு. இப்போ இந்த டாப் டென் கார்களில் சரிவை சந்தித்த ரெண்டே ரெண்டு கார்கள் வந்து ஒன்று பிரெஸ்ஸா, இன்னொன்று வந்து Exter தான். அடுத்து வந்து அஞ்சாவது இடத்துல mahindra த்ரீ எக்ஸ் ஓ இருக்குது. பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நாலாவது இடத்துல கியா சோனட் கார் வந்திருக்கு. பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. மூணாவது இடத்துல பஞ்சு கார் வந்திருக்கு. பதினாறாயிரத்தி எட்நூற்றி பத்து கார்கள் விற்பனை ஆயிருக்கு. கடந்த வருஷம் பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி நாற்பது கார்கள் மட்டும்தான் விற்பனை ஆயிருந்துச்சு. அப்போ ஏழு பர்சன்டேஜ் வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த டாடா பஞ்சு காரை டார்கெட் பண்ணி தான் Exter வந்து விற்பனையில் இருக்குது. ஆனால் Exter வந்து அந்த ஆறாயிரம் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சை விட்டு வரமாட்டுது. இன்னொரு புறம் வந்து பஞ்சு பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் வந்து பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரத்துக்கு மேலே விற்பனை ஆயிட்டு இருக்கு. கடந்த வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷமும் சேல்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெண்டாவது இடத்துல ஃப்ரான்ஸ் கார் வந்திருக்கு. பதினேழாயிரத்தி மூணு கார்கள் வந்து விற்பனை ஆயிருக்கு. முதல் இடத்துல நெக்ஸான் வந்திருக்கு. இந்த டாப் டென் கார்களில் அதிகமான வளர்ச்சி வந்து எந்த காரு கிடைச்சதுன்னா நெக்ஸானுக்கு தான். ஏன்னா கடந்த வருஷம் வந்து அப்படியே சேல்ஸ் வந்து கொஞ்சம் மந்தமானுச்சு கடந்த வருஷத்துலேருந்து அப்படியே இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயுமே. பட் போக போக பார்த்தீங்கன்னா நெக்ஸானை வந்து திரும்ப பழைய சேல்ஸ்க்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த வருஷத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு கார்கள் விற்பனை ஆயிருக்கு. கடந்த அக்டோபரில் பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கார்கள் மட்டும்தான் விற்பனை ஆயிருந்துச்சு. அப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிட்ட பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நன்றி.